Daily one song அந்த சீரீஸில் ஃபஸ்ட்டு சாங். இந்த சாங்கை பற்றி சொல்லணும்னா ஒரு கிராமத்து ரொமான்டிக் சாங். டிரைவரோட பிளேலிஸ்ட்டில் இந்த பாட்டு இல்லாமல் இருக்காது.
soru kondu pora pulla அந்த சும்மாட இறக்கு.
இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா புருஷனுக்கு பொண்டாட்டி வந்து மதியான வேளையில் சாப்பாடு கொண்டு வரா. அந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடக்கிற ஒரு ரொமான்டிக்கான கான்வர்சேஷன் தான் இந்த பாட்டு.
சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு.
நம்ம புரட்சி கலைஞரோட ஒன் ஆஃப் the best சாங்னா இந்த சாங்கை சொல்லலாம்.
ஆத்தங்கர ஓரத்துல ஒரு அத்தி மரம் இருக்கு.
கிராமத்து காதலை அவ்வளோ அழகாக தன்னோட வரிகளில் சொல்லியிருப்பார் கங்கை அமரன்.
அந்த அத்தி மர நிழலுல தான் சொத்து சுகம் இருக்கு.
தேவாவோட இசை அவ்வளோ அழகாக இருக்கும். அவருக்கு தேனிசை தென்றல்னு கொடுத்த டைட்டில் பர்ஃபெக்டாக பொருந்திருக்கு இந்த பாடல்லையும்.
சோலக்குயில் பாடுதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி,
கிராமத்து இசைனாலே ஒரு வைப் இருக்கும். அதே மாதிரி வைபோட ஒரு அழகான ஒரு ரொமான்டிக் சாங் தான் இந்த பாடல்.
வேலை வந்து விரட்டுதம்மா இந்த நெஞ்ச அள்ளி அள்ளி.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாடல்னா வரியை கெடுக்காத ஒரு இசையும் அதே மாதிரி இசை மேலே அழகாக தவழ்ந்து போகிற வரிகள் தான் ஒரு அழகான ஒரு பாடலை தரும். அதே மாதிரி தான் இந்த பாடலும்.
கூச்சப்பட்டு பூத்த மொட்டு கும்பிடுது காலத்தொட்டு.
இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஒரு 3 கொஸ்டின். இந்த பாடலை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா ஏன் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே.